Hello friends, இன்னைக்கு நம்ம என்ன மூவி பார்க்க போறோம்னா, ஹஸ்பண்ட் இல்லாம விடோவா இருக்கக்கூடிய ஹீரோயின் ஒரு நாள் எத்தேச்சையா தன்னோட ஸ்கார்ஃபை பனியால செஞ்சு வச்சிருக்கக்கூடிய மனுஷ பொம்மை மேல போடுறாங்க. மறுநாள் காலையில அந்த ஸ்கார்ஃப் போட்ட மனுஷ பொம்மைக்கு உயிர் வருது. அந்த மனுஷனா மாறின ஸ்னோமேன் என்ன நினைக்குதுன்னா, தனக்கு ஹீரோயின் ஸ்கார்ஃப் போட்டதுனால தான் தனக்கு உயிர் வந்துச்சு, அதனால ஹீரோயினுக்காகவே நான் உயிர் வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினை ரொம்பவே நேசிக்க ஆரம்பிக்குது. ஆனா விடோவா இருக்கக்கூடிய ஹீரோயின் இது எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தனியா தள்ளி போனாலும் இது எல்லாத்துக்கும் நடுவுல இந்த ஸ்னோமேன் பண்ணக்கூடிய குறும்புத்தனத்தால இவனை வலை வீசி ரெண்டு சிரிப்பு போலீஸ் தேடுறாங்க. இந்த ஸ்னோமேன் அந்த போலீஸ் கிட்ட மாட்டினானா இல்ல இவனோட காதல ஹீரோயின் ஏத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிற கதையை நமக்கு கொடுத்த மூவி தான் ஹார்ட் ஃப்ராஸ்டி. ஸோ படத்தோட ஸ்டார்டிங் சீனில் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். படம் வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஒரே லைனில் முடிகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிறிஸ்மஸில் பூத்த காதல் கதைன்னே சொல்லலாம். இந்த மாதிரி லவ் சீன்ஸ் எல்லாம் நீங்கள் நிறைய மூவியில் பார்த்துருந்தா கூட இந்த மூவியில் ரொம்பவே வித்தியாசமாக காமிச்சிருப்பாங்க. அந்த மூவியில் வரக்கூடிய கிளிப்ஸை பார்க்கும்போது ஏதோ நாமளே அந்த சீனில் இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ வாங்க மூவிக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் ரொம்பவே இறக்க குணம் உள்ளவங்க. கஷ்டப்படுற யாரையாவது பார்த்தா வலிய போய் உதவி பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு இறக்க குணம் உள்ளவங்க. ஸோ இவங்க சொந்தமாக ஒரு பேக்கரி ரன் பண்ணிக்கிட்டு வராங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப பாசமா இருக்காங்க. எல்லாருக்கும் இவங்களையும் ரொம்ப பிடிக்குது. ஸோ கிறிஸ்மஸ் சீசன் போய்கிட்டு இருக்கிறதுனால எல்லாருமே அவங்க அவங்க வீடு கடைகள் எல்லாத்தையும் டெக்கரேட் பண்றாங்க. அது முன்னாடி ஸ்னோனால நிறைய பொம்மைகள் செஞ்சு வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஹீரோயின் ஒரு கடைக்கு போறாங்க. அந்த கடையில் இருக்கக்கூடிய வயசான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த கடையை பாத்துக்கிறாங்க. அவங்க கிட்ட இவங்க ரெண்டு பார்சலை கொண்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த வயசான ஒய்ஃப் கேட்குறாங்க, இது என்னம்மா பார்சல் அப்படின்னு கேட்கும்போது, நீங்க காலையில இருந்தே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பிட மறந்துருப்பீங்க, அதனால உங்களுக்காக நான் என் கடையில இருந்து ஃபுட் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்றாங்க. இவங்க இவ்வளவு அன்பா இருக்கிறத பார்த்து அந்த ஓனர் அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீ உன்னோட ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கு அப்புறம் இப்படியே இருந்துடலாம்னு நினைக்கிறியா? நீ உனக்கான ஒரு துணையை தேடிக்கோ, கண்டிப்பா நீ நினைக்கிற மாதிரி ஒரு துணை உனக்கு அமையும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஹீரோயின் அந்த டாபிக் குள்ளேயே போக விரும்பல. அவங்க அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி தயங்கும் போது இவங்க இப்படி தயங்குறத பார்த்ததும் அந்த ஓனர் அம்மா ஒரு சிகப்பு கலர் ஸ்கார்ஃப் எடுத்து ஹீரோயின் கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்கார்ஃப் இன்னைக்கு நைட்டு நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு நீ கண்டிப்பா போட்டுட்டு வரணும். அதாவது அந்த கிறிஸ்மஸ் ஈவ்ல ஒரு ஒரு நைட்டும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். ஸோ அன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா, இவங்க கடைகள் வீடு முன்னாடி எல்லாம் இவங்க செஞ்சு வச்சிருக்கக்கூடிய பனிக்கட்டினால அந்த பொம்மைகளுக்கு எது பெஸ்டா இருக்கோ அதுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. ஸோ நிறைய பொம்மைகள் செஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது கண்டிப்பா நீ இந்த ஸ்கார்ஃபை போட்டுட்டு வரணும், உனக்கான ஒரு துணையை கண்டிப்பா நீ பாப்ப, நானும் அப்படிதான் என்னோட ஹஸ்பண்டை மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இந்த ஓனர் அம்மா வெக்கப்படுறாங்க. ஆனா ஹீரோயின் தயங்கிக்கிட்டே அந்த ஸ்கார்ஃபை வாங்கிக்கிறாங்க. சரி நான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கடையை விட்டு வெளியே போறாங்க.
அன்னைக்கு நைட்டும் ஆகுது. ஹீரோயின் எல்லா இடத்தையும் சுத்தி பாக்குறாங்க. நிறைய பனியினால செஞ்ச பொம்மைகள் இருக்கு, எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ஹீரோயின் அந்த ஸ்கார்ஃபும் கையில வச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வேற ஒரு துணையை தேடணும், இன்னொருத்தரை பார்க்கணும் அப்படிங்கிற எந்த எண்ணமும் கிடையாது. சோ அவங்க ஜஸ்ட் எல்லாத்தையும் சுத்தி பார்த்துக்கிட்டு ஒரு பொம்மை முன்னாடி போய் நிக்கிறாங்க. அந்த பொம்மை பாத்தீங்கன்னா ஒரு மனுஷ உருவுல செஞ்சு வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. சோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஸ்கார்ஃப் என்கிட்ட இருந்து என்ன பிரயோஜனம், அதுக்கு பேசாம இந்த பொம்மையோட கழுத்துல இருந்தா பாக்குறதுக்காவது அழகா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு அந்த ஸ்கார்ஃப் அந்த மனுஷ பொம்மை மேல சுத்தி வச்சுட்டு அதை ஒரு போட்டோவும் எடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. இப்படியே நைட் இந்த ஃபங்க்ஷன் முடிச்சு எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறமா இங்க இந்த பொம்மையை காமிக்கிறாங்க. அது கழுத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்கார்ஃப் பக்கத்துல இருந்து பனிமூட்டமா உருவாகுது. அந்த பனியினால செஞ்ச மனுஷ பொம்மை உயிருள்ள ஒரு மனுஷனா மாறுது. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கான், ரொம்ப சந்தோஷமா வேற இருக்கான். அந்த ஸ்னோமேனுக்கு உயிர் வந்ததும் அவன் முதல்ல ஹீரோயினை தான் தேடுறான். ஏன்னா அவங்க தான் இந்த ஸ்னோமேனுக்கு ஸ்கார்ஃப் போட்டிருப்பாங்க. இந்த ஸ்னோமேன் ஊருக்குள்ள ரொம்ப சந்தோஷமா சுத்தி திரியிறான். அப்போதான் ஒரு வயசான ஒரு தாத்தா பாட்டி அந்த பக்கம் வாக்கிங் போறாங்க. இவன் உடம்புல ஒட்டு துணி கூட கிடையாது. ஆனா அவனுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏன்னா அவனுக்கு தான் எதுவுமே தெரியாது. அவன் இந்த பனியிலிருந்து உருவாகி இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், அவ்வளவுதான். அவனுக்கு ஷர்ட்னா என்னன்னு தெரியாது, பேண்ட்னா என்னன்னு தெரியாது. அவன் ஒன்னொன்னா புதுசா கத்துக்கிறான். அப்போ இவனை பார்க்கக்கூடிய அந்த தாத்தா பாட்டி என்ன இவன் பைத்தியம் மாதிரி ட்ரெஸ் இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி அவங்க இவனை தப்பா நினைக்கிறாங்க. இந்த ஸ்னோமேனும் இந்த தாத்தா பாட்டி இவனை பார்த்து பயப்படுறத பார்த்து அவங்க கிட்ட இருந்து தள்ளி ஓடுறான். அப்போதான் ஹீரோயின் மார்னிங் ஃபுட்டு கொண்டு கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த கடையோட கிளாஸை உடைச்சு ஸ்னோமேன் உள்ள போய் விழுறான். தெரியாம தான் விழுந்திருப்பான். உள்ள போன ஸ்னோமேன் அவனுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறான். இந்த பக்கம் ஹீரோயினோட வீட்டுல காமிக்கிறாங்க. அவங்க வீட்டுல ஒரு சில படிக்கட்டு உடைஞ்சிருக்கு, அதை எதுவுமே சரி பண்ணல. வீடோட ரூஃப் ஒழுகுது, அதுவுமே சரி பண்ணல. இந்த பக்கம் பெட், கிச்சன் எல்லாமே போட்டது போட்டபடி இருக்கு. அவங்க அவங்களோட வீட்டுல ஏதோ கடமைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போன அந்த சோகம் இன்னுமே அவங்கள விட்டு மாறல. எப்படி இருக்கும்போது இந்த பக்கம் ஹீரோயின் அவங்களோட கஃபேக்கு வராங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த ஸ்னோமேன் வேற ஒரு சில பனியால செய்யப்பட்ட பொம்மைகள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு கை வந்துருச்சு, கால் வந்துருச்சு, என்னால பேச முடியுது, என்னாலேயே உயிரோட வர முடியுதுன்னா உங்களாலேயே உயிரோட வர முடியும், எனக்கு பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் சந்தோஷத்துல பேசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்த ஹீரோயின் அவன் கிட்ட வந்து நீ யாரு, இங்க என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி அவங்க கேக்குறாங்க. அதுக்கு ஸ்னோமேன் என்ன சொல்றான்னா, ஓ நீங்க வந்துட்டீங்களா, என்ன பாருங்க, எனக்கு கை கால்லாம் வந்துருச்சு, நீங்க பார்க்கும்போது நான் ஒருவேளை பனிக்கட்டியால செஞ்சிருக்கலாம், ஆனா இப்போ நான் பனிக்கட்டியால செய்யப்படல அப்படிங்கிற மாதிரி அவன் குழப்புறான். ஹீரோயினுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, பக்கத்துல தான் என்னோட கஃபே இருக்கு, உனக்கு வேணும்னா நீ வந்து சாப்பிட்டுட்டு போயேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்றாங்க. அதுக்கு ஸ்னோமேனும் சாப்பிடுறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஹீரோயின் பின்னாடியே ஹோட்டலுக்கு வந்துடுறான். அங்க வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஐட்டம் சாப்பிடுறான். அதுல முக்கியமா நிறைய ஐஸ் கியூப்ஸா எடுத்துக்கிறான். ஏன்னா ஸ்னோவால செய்யப்பட்ட அவனுக்கு ஐஸ் கியூப்ஸ் தான் ரொம்பவே பிடிக்குது. பாக்குறவங்க எல்லாம் ஹீரோயின் கிட்ட இது யாரு, உன்னோட ஃப்ரெண்டா ஏன் வித்தியாசமா நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. ஹீரோயினும் இல்ல அவன் எனக்கு தெரியாது, வெளியே நின்னா சரி பசிக்குமேன்னு கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தேன் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பக்கம் அந்த ஸ்னோமேன் ஒரு கடையோட கிளாஸை உடைச்சிட்டு போய் ட்ரெஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த கடைக்கு போலீஸ் வராங்க. இவங்க வெறும் போலீஸ் கிடையாது, சிரிப்பு போலீஸ். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப தன்னை போலீஸா நினைச்சுக்கிறாங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நேத்து உங்க கடையில திருடு போனதா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கீங்க, எங்க திருடு போச்சு, எப்படி திருடு போச்சு, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஓனர் அம்மா சொல்றாங்க, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நாங்க ஏன் உங்களை கூப்பிட போறோம், நீங்க தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, முப்பது வருஷமா இந்த ஊர்ல நான் இன்ஸ்பெக்டரா இருக்கேன், இது வரைக்கும் ஒரு கொலை கூட நடந்தது கிடையாது, ஆனா இன்னைக்கு ஒரு திருடு நடந்திருக்குன்னா என்னோட பேரை கெடுக்கிறதுக்காகவே யாரோ ஒருத்தங்க வேணும்னு தான் இதை பண்றாங்க, இதோட பின்விளைவு ரொம்ப பயங்கரமா இருக்கும், நான் கண்டுபிடிக்கிறேன் அது யாருன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் வெளியில போயிடுறாரு. இவர் கூட இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட்டும் அவர் கூடவே வராரு, அவர் கூடவே போயிடுறாரு. இந்த பக்கம் ஹோட்டல்ல ஹீரோயின் அந்த ஸ்னோமேன் கிட்ட உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்ல எனக்கு தெரியல, என்னோட பேர் என்னன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஸ்னோமேன் சொல்றான். ஹீரோயின் ஸ்னோமேனோட ஜாக்கெட்ல ஜாக் அப்படிங்கறத எழுதி இருக்கிறத பார்த்துட்டு உன்னோட பேரு ஜாக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஸ்னோமேன் என்ன சொல்றான்னா, ஆமா என்னோட பேரு ஜாக் தான், நல்லா இருக்குல்ல அந்த பேர் சொல்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி அவன் புதுசா அதை சொல்றான். ஹீரோயின் ஸ்னோமேன் கிட்ட சரி உன்னோட பேர் உனக்கு ஞாபகம் இல்ல, கடைசியா என்ன விஷயம் நடந்தது உனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு வேற எதுவும் ஞாபகம் இல்ல, ஆனா நீங்க என்னோட கழுத்து மேல அந்த ஸ்கார்ஃப் போட்டது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸ்னோமேன் சொல்லும் போது ஹீரோயின் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுறாங்க. நான் எப்போ உன்னோட கழுத்து மேல ஸ்கார்ஃப் போட்டேன் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஸ்னோமேன் சொல்றான், நேத்து நைட்டு நீங்க என்னோட கழுத்து மேல ஸ்கார்ஃப் போட்டு அதை ஒரு போட்டோ வேற எடுத்துட்டு போனீங்க இல்லையா அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயினுக்கு அப்போதான் ஞாபகம் வருது. ஹீரோயின் அவங்களோட மொபைல்ல இருக்கக்கூடிய போட்டோவை அவன் பக்கத்துல வச்சு பாக்குறாங்க. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட சேமா இருக்காங்க பாக்குறதுக்கு. அதுவும் இல்லாம இவங்க போட்ட ஸ்கார்ஃப் இவனோட கழுத்துல இருக்கு. இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இவங்க ஒரு நிமிஷம் பயப்படுறாங்க, நீ எதுவும் என்ன பிராங்க் பண்றியா, இதெல்லாம் ஒரு பிராங்கா அப்படின்னு கேட்கும்போது, அதுவும் இல்லாம அவனுக்கு ரொம்ப நேரம் ஒரு இடத்துல அடைஞ்சிட்டு இருக்கும் போது மூச்சு விட முடியாம திணறான். அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு வெளியே போய் ஃப்ரெஷ்ஷான ஏரை சுவாசிக்கணும். இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம சிரிப்பு போலீஸ் ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு போன் கால் வருது. அதை எடுத்து பேசின அசிஸ்டன்ட் போலீஸ் ஷாக்கிங்ல இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. பாஸ் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஊர்ல திருட்டு மட்டும் நடக்கல, யாரோ ஒரு மனுஷன் ஒருத்தன் உடம்புல ஒட்டு துணி இல்லாம நைட்டு ஊருக்குள்ள நடமாட்டிட்டு இருந்திருக்கான். அத ஒரு வயசான தாத்தா பாட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் என்ன கேக்குறாருன்னா, அவன் ஏன் துணி இல்லாம போகணும், ஒரு பக்கம் திருட்டு நடக்குது, ஒரு பக்கம் இந்த மாதிரி மனுஷங்க நடக்கிறாங்க, இப்படி இருக்காங்கன்னா கண்டிப்பா என்னோட பேரை கெடுக்கிறதுக்காக தான் ஏதோ பண்றாங்க. இது வரைக்கும் இந்த ஊர்ல ஒரு தப்பு கூட நான் பண்ண விட்டது கிடையாது. இப்போ என்ன நம்பி ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னா கண்டிப்பா நான் அவனை நீதிக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சபதம் எடுத்துக்கிட்டு இந்த கேஸ்ல இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கம் ஹீரோயின் ஸ்னோமேனை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவனால மூச்சு விட கஷ்டமா இருக்குன்னு சொன்னதுனால டாக்டர் கிட்ட கூட்டிட்டு வந்திருக்காங்க. டாக்டர் அவனை பார்த்துக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இவனுக்கு உடம்புல டெம்பரேச்சர் ரொம்ப கோல்டா இருக்கு, ஆனா ஸ்வெட் ஆகிக்கிட்டே இருக்கு, இது என்னன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் நடந்ததை சொல்றாங்க.
இவன் பனிக்கட்டியினால உருவான மனுஷன், அதாவது இவன் ஒரு ஸ்னோமேன், அதனால தான் இவனோட டெம்பரேச்சர் கோல்டாகவும் வெளியே ஸ்வெட்டும் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது டாக்டருக்கு ஃபர்ஸ்ட் ஷாக்கிங்கா தான் இருக்கு. ஆனா அவங்க அந்த மொபைல்ல இருக்கக்கூடிய இமேஜை பார்த்து நம்புறாங்க. இப்போ இது ஒரு ஸ்னோமேன் அப்படின்னு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒன்னு டாக்டர், இன்னொன்னு ஹீரோயின். இந்த டாக்டர் அந்த ஸ்னோமேன் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த கண்டிஷன்ல நீ வெளியில நடமாட முடியாது, நீ வெளியே யார்கிட்டையும் போய் பேசவும் முடியாது, நீ யாராவது ஒருத்தரோட கஸ்டடியில தான் இருந்தாகணும், நான் உன்னை பாத்துக்கிறேன், நீ என்னோட கேரிங்ல இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸ்னோமேன் என்ன சொல்றான்னா, என்னோட கழுத்துல ஸ்கார்ஃப் போட்டது ஹீரோயின் தான், நான் எங்க போனாலும் ஹீரோயின் கூடவே தான் இருப்பேன், ஹீரோயின் தான் என்ன பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் நான் உன்னை பாத்துக்க முடியாது, நான் வந்து ஃபுட்டு இல்ல வேற எதுவும் நான் உனக்கு ப்ரொவைட் பண்றேன், ஆனா என்னால உன்னை பாத்துக்கிட முடியாது அப்படின்னு சொல்லும் போது ஸ்னோமேன் என்ன சொல்றான்னா, நான் உங்களோட வீட்டுல தங்கிக்கிறேன், ஆனா உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்றான். இந்த பக்கம் ஹீரோயினும் வேற வழி இல்லாம ஸ்னோமேன் அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அவங்களுக்கு ஸ்னோமேன் மேல ஒரு கேர் இருக்கு. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அத ஸ்னோமேன் ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்த ஸ்னோமேன் எல்லாத்தையும் ரொம்பவே புதுசா பாக்குறான். சோஃபா, டிவின்னு எல்லாமே அவனுக்கு புதுசா இருக்கு. இது என்ன இது என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். ஹீரோயினும் சளைக்காம அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, நீ இங்கேயே பத்திரமா இரு, நான் போயிட்டு வர வரைக்கும் நீ யார் கண்ணிலையும் மாட்டிக்காத அப்படின்னு சொல்லும் போது ஸ்னோமேன் என்ன சொல்றான்னா, இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றான். ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் இல்ல, இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கு, இந்த டிவி உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா அதோட அர்த்தம் வேற, ஆனா ஒரு பர்சனை பார்த்து எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதோட அர்த்தம் ரொம்ப பெரியது, அதனால நாம ஒருத்தரை பார்த்த உடனே எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது, சாரி, என்னை கண்டுபிடிச்சது நீங்க தான், அதுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றான். ஹீரோயின் இல்ல பரவாயில்ல, நீ டிவி பாரு, பத்திரமா இரு, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. இந்த பக்கம் இன்ஸ்பெக்டரும் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டரும் ஹீரோயினோட கஃபேல ஹீரோயின் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கடையில போய் திருடி இருக்கான், நைட் டைம்ல ட்ரெஸ் இல்லாம ஒருத்தன் ஊருக்குள்ளால சுத்தி இருக்கான், நீங்க யாரையாவது ஊருக்குள்ள புதுசா பாத்தீங்கன்னா கண்டிப்பா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், நீங்களும் எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஸ்னோமேன் வீடை மொத்தம் கிளீன் பண்றான், டிவியில பார்த்து சமைக்க கத்துக்கிறான். வீடெல்லாம் கிளீன் பண்ணும்போது கீழே பேஸ்மெண்ட்ல இருக்கிறதையும் எடுத்து வைக்கும் போது அங்க ஹீரோயினோட ஹஸ்பண்ட் ஹீரோயின் கூட இருக்கிற போட்டோஸ் எல்லாமே அங்க இருக்கு. அதுல ஹீரோயினோட ஹஸ்பண்டுக்கு கேன்சருக்கு அவங்க எடுத்துக்கிட்ட ட்ரீட்மெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. ஸ்னோமேன் அதை பாக்குறான். ஆனா அவனுக்கு எதுவுமே புரியல. இந்த பக்கம் வெளியில போன ஹீரோயின் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் ஸ்னோமேனுக்கு ஒரு சில ட்ரெஸ்ஸஸ் வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்னோமேன் ஹீரோயின் கிட்ட கேக்குறான், கேன்சர்னா என்ன, நான் இன்னைக்கு பேஸ்மெண்ட்டை கிளீன் பண்றதுக்காக கீழே போகும்போது அதுல உங்க ஹஸ்பண்டும் நீங்களும் இருக்கிற போட்டோஸ் இருந்துச்சு, ஒரு சில நோட்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதுல கேன்சர்னு போட்டிருந்தது, கேன்சர்னா என்னன்னு கேட்கும்போது ஹீரோயின் சொல்றாங்க, கேன்சர் அப்படிங்கிறது ஒரு சில மனுஷங்களுக்கு நடக்க கூடாத ஒரு கெட்ட விஷயம், அதுதான் கேன்சர் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இந்த பக்கம் கிச்சன்ல ஹீரோயின் ஸ்னோமேன் ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்க. ஸ்னோமேன் ஹீரோயின்காக எல்லாம் சமைச்சு வச்சிருக்கான். ஹீரோயின் அந்த இடத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி எனக்காக ஒருத்தர் சமைச்சு தந்து ரொம்ப நாள் ஆச்சு, கடைசியா என்னோட ஹஸ்பண்ட் தான் எனக்கு இதை சமைச்சு கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறாங்க. இங்க இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா மாறி மாறி ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. சாப்பிட்ட தட்டை முதற்கொண்டு ஸ்னோமேன் எடுத்து வைக்கிறான். ரொம்பவே கேரிங்கா இருக்கான். ஹீரோயினுக்கும் அது கொஞ்சமா பிடிச்சிருக்கு. இப்போ ஸ்னோமேன் என்ன கேக்குறான்னா, சரி இன்னைக்கான நாள் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் சொல்றாங்க, நீ டிவி பாரு, வீட்லயே ரெஸ்ட் எடு, ஆனா வெளியில யார் கண்ணிலையும் நீ மாட்டிக்காத அப்படின்னு சொல்றாங்க. ஸ்னோமேனும் ஓகே அப்படின்னு சொல்றான். மறுநாள் காலையில ஸ்னோமேன் அவங்க வீட்டுல ரூஃப்ல இருந்து தண்ணி ஒழுகிக்கிட்டு இருக்கும். அதை டிவியில பார்த்து எப்படி சரி பண்றதுன்னு கத்துக்கிட்டு ரூஃப் மேல ஏறி நின்னு அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப ரோட்ல கார்ல ஒரு வயசான பாட்டி போய்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஸ்னோமேனை நைட்டு ஒரு வயசான தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் பார்த்திருப்பாங்கல்ல, அந்த பாட்டி தான் கார்ல போய்கிட்டு இருக்காங்க. இவன் ரூஃப் மேல ஷர்ட் இல்லாம நிக்கிறத பார்த்ததும் இவங்களுக்கு ஒரு டவுட் வருது, நாம அன்னைக்கு பார்த்த மனுஷன் தானே இவன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கன்ஃபார்ம் பண்றதுக்காக இவங்க காரை நிறுத்தி ரிவர்ஸ் எடுத்து பாக்குறாங்க. இவங்க ரிவர்ஸ் எடுக்கும்போது பின்னாடி ஒரு செவுத்துல கொண்டு போய் தட்டிடுறாங்க. இதை பார்த்ததும் ஸ்னோமேன் அங்கிருந்து எகிரி குதிச்சு ஓடி வரான். உங்களுக்கு எதுவும் ஆகலையே, உங்களுக்கு எதுவும் அடிபடலையே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே அவன் ஓடி வரான். ஆக்சுவலா அந்த பாட்டி இவனை பார்த்ததும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறாங்க. நம்ம ஸ்னோமேன் வேற ஷர்ட் இல்லாம கொஞ்சம் வாட்ட சாட்டமா இருக்கான். ஸ்னோமேன் அந்த பாட்டியோட காரை நகர்த்த உதவி பண்றான். இங்க காரை தள்ளும் போது அந்த பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு அழகான ஒரு மனுஷன் எனக்கு காரை மூவ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்றான், இத பொண்ணுங்க யாரும் இப்ப பாக்குறதுக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுல நினைக்கிறாங்க. இப்போ இந்த பாட்டி ஸ்னோமேன் கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா, நீ அந்த ரூஃப் மேல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னோட ஃப்ரெண்டோட வீடு தான் இது, அவங்க வீட்டோட ரூஃப் வந்து தண்ணி ஒழுகிக்கிட்டு இருக்கிறதுனால நான் அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்போ இந்த பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, என் வீட்டுல கூட புதுசா ஒரு லைட் வாங்கியிருக்கேன், அதை கூட மாட்டாம தான் வச்சிருக்கேன், எனக்கு அதை வந்து கொஞ்சம் மாட்டி தரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸ்னோமேன் என்ன சொல்றான்னா, ஹீரோயின் அவனை வெளியே எங்கேயும் போக கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதனால வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, ஹீரோயின் என்னோட ஃப்ரெண்டு தான், நீ என்னோட வீட்டுக்கு வரதுல அவங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இருக்காது, நீ தாராளமா வரலாம் அப்படின்னு சொல்லி அவனை கையோட கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த ஸ்னோமேனை லைட்டை மாட்ட விட்டுட்டு இந்த பாட்டியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க ஸ்னோமேனை பத்தி. லைட்டை மாட்டி முடிச்ச ஸ்னோமேன், இப்ப எனக்கு பசிக்குது, நான் வெளியே சாப்பிட போறேன், என்னை யாராச்சும் ஒருத்தர் ஹீரோயினோட கஃபேல டிராப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கவும் எல்லாருமே கையை தூக்குறாங்க, நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அஞ்சு பேரும் நடுவுல உட்கார வச்சு ஹீரோயினோட கஃபே முன்னாடி கொண்டு அவனை டிராப் பண்றாங்க. ஹீரோயின் ஒரு செகண்ட் இதை பார்த்ததும் ஷாக் ஆகுறாங்க. இவனை பேசாம வீட்டுல இருன்னு சொன்னா ஊர்க்கிழவிங்க கூட ஊர் சுத்திக்கிட்டு இருக்கானேன்னு இவங்க பாக்குறாங்க. கஃபேக்குள்ளால வந்த ஸ்னோமேனை உட்கார வச்சு ஹீரோயின் சொல்றாங்க, நான் தான் உன்கிட்ட வீட்டுக்குள்ளாலே இரு, வெளியில எங்கேயும் போகாதன்னு சொன்னேன்ல, நீ இப்படி ஊர் சுத்திக்கிட்டு இருந்தா உனக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வெளியே இருந்து அந்த சிரிப்பு போலீஸ் ரெண்டு பேரும் ஹீரோயின் புதுசா ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இந்த சிரிப்பு போலீஸ் ரெண்டு பேருமே கஃபேக்குள்ள வராங்க. கஃபேக்குள்ளாடி வந்த இன்ஸ்பெக்டர் ஸ்னோமேன் கிட்ட, இந்த ஊருக்குள்ளால அமைதி அப்படிங்கிற ஒரு போர்வையை நான் கட்டி காத்து வச்சிருந்தேன், யாரோ அதை சுக்குநூறா உடைச்சிட்டாங்க, அதோ அந்த கடையோடைய கண்ணாடியை உடைச்ச மாதிரி, அது யாருன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல, தெரிஞ்சா அவங்கள நானே சுக்குநூறா உடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வசனம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸ்னோமேனுக்கு இது எதுவுமே புரியல. அந்த கஃபேயோட வெயிட்டர் ஸ்னோமேன் முன்னாடி ஒரு கப் நிறைய ஐஸ் கியூப்ஸ் கொண்டு வைக்கிறாங்க. இதை பார்த்த இன்ஸ்பெக்டர் என்ன கேக்குறாருன்னா, இந்த கப்ல ஜூஸ் எதுவுமே இல்ல, ஆனா வெறும் ஐஸ் கியூப்ஸ் மட்டும் இருக்கு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸ்னோமேன் சொல்றான், ஏன்னா எனக்கு ஐஸ் சாப்பிட பிடிச்சிருக்கு, அதனால ஐஸ் கியூபா சாப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், அப்படியா உன்னால மட்டும்தான் ஐஸ் கியூப் சாப்பிட முடியுமா, என்னாலையும் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரும் ஸ்னோமேனும் மாறி மாறி ஐஸ் கியூப்ஸா எடுத்து வாயில போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் ஹீரோயின் ஓடி வராங்க. எங்களுக்கு ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்கு, நாங்க இப்போ உடனே போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னோமேனை இழுத்துட்டு வெளியில போயிடுறாங்க. இவங்க வெளியே போனதும் இன்ஸ்பெக்டர் கிட்ட அந்த அசிஸ்டன்ட் என்ன சொல்றாருன்னா, அவனை பார்க்க ரொம்ப நல்லவன் மாதிரி தான் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, அவன் நல்லவனா இருந்தா ஏன் நான் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது நர்வஸ் ஆனா, அப்ப அவன் ஏதோ ஒன்ன மறைக்கிறான், அதை நாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியே வந்ததும் ஹீரோயின் ஸ்னோமேன் கிட்ட கோவப்படுறாங்க. நான் தான் உன்னை வீட்லயே இருன்னு சொன்னேன்ல, நான் ஏன் வீட்டுல இருன்னு சொன்னது கூட புரியாம நீ பாட்டுக்கு வெளியில வந்து இப்ப எவ்வளவு பிரச்சனை பாரு, இந்த இன்ஸ்பெக்டர் தான் இதுக்கு முன்னாடியும் ஒரு வாட்டி வந்து உன்னை பத்தி விசாரிச்சுட்டு போனாரு, இப்ப மறுபடியும் வந்திருக்காரு, நீ வீட்லயே இருக்கலாம்லன்னு சொல்லி கேட்கும்போது ஸ்னோமேன் என்ன சொல்றான்னா, இல்ல என்னால வீட்டுல அடைஞ்சிருக்க முடியாது, நான் யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், இதோ பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல்ல கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அந்த ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேஷன் பண்ண நான் போய் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் நாளைக்கே போறேன் அப்படின்னு இவன் சொல்லும் போது ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன பைத்தியமா, நான் வீட்லயே இருன்னு சொல்றேன், நீ அந்த ஸ்கூல்ல போய் சப்போர்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கோவப்படுறாங்க. வீட்டுக்குள்ளால போனதும் இங்க இவங்க கோவப்பட்டதுனால ஸ்னோமேன் எதுவுமே சொல்லாம போய் தூங்கிடுறான். ஆனா வீட்டுக்குள்ள வந்த பிறகுதான் தெரியுது, இந்த ஸ்னோமேன் வீட்டுடைய ரூஃப்ல தண்ணி ஒழுகிக்கிட்டு இருக்கும், அதை சரி பண்ணிருக்கான், வீடு ஃபுல்லா கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் பண்ணிருக்கான், உடஞ்சிருந்த படிக்கட்டெல்லாம் சரி பண்ணிருக்கான். இதெல்லாம் பாக்குற ஹீரோயின் இவனுக்கு நிஜமாலுமே ஏதோ வேலை செய்யறது பிடிச்சிருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு ஸ்னோமேன் கிட்ட நீ இதெல்லாம் சரி பண்ணிட்டியா, thank you அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஸ்னோமேன் என்ன மன்னிச்சிரு, நான் உன்கிட்ட எதிர்த்து பேசிட்டேன், ஆனா எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒருவேளை நாளைக்கு மார்னிங் நான் தூங்கி எந்திரிக்கும் போது மறுபடியும் பழைய மாதிரியே நான் ஸ்னோவா மாறி இருக்கலாம், என்ன நடக்கும்னு தெரியல, அதனால நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நீ போய் உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணு, ஆனா ஒரு சில ரூல்ஸ் இருக்கு, நான் தான் உன்னை டிராப் பண்ணுவேன், நான் தான் உன்னை பிக்கப் பண்ணுவேன், நீ யார்கிட்டயும் அதிக கான்வர்சேஷன் வச்சிருக்க கூடாது, இது மாதிரி ஒரு சில ரூல்ஸ் மட்டும் சொல்றாங்க. ஸ்னோமேனும் சந்தோஷமா ஏத்துக்கிறான். மறுநாளே அந்த ஸ்கூல்ல சப்போர்ட் பண்றதுக்காக அங்க போறான். அங்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்றான். அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பசங்க, டீச்சர்ஸ், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒரே நாள்ல இந்த ஸ்னோமேன் கிட்ட ரொம்பவே பழக்கமாயிட்டாங்க. ஹீரோயின் அவனை பிக்கப் பண்ற டைமுக்கு முன்னாடி அங்க வராங்க. ஹீரோயின் ஸ்னோமேன் கிட்ட எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, நான் ஏன் இவ்வளவு சீக்கிரம் இங்க வரேன்னு எனக்கு தெரியல, ஆனா இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள், இந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பசங்கன்னு எல்லாருமே உன்னை ரொம்பவே விரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லும் போது ஸ்னோமேன் என்ன கேக்குறான்னா, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் என்ன விரும்புறாங்க அப்படின்னா இந்த ஊருக்குள்ளால தான் நீயும் இருக்கிற, அப்ப நீயும் என்ன விரும்புறியா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் இல்ல நீ அங்கேயே ஸ்டாப் பண்ணு, நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், நம்ம ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இங்க வீட்டுல அவங்க கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் எல்லாம் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பிடிச்சிருக்கு. ஆனா ஹீரோயின் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு தடுக்குது.
மறுநாள் காலையில ஸ்னோமேன் அவன் ஒரு கடையோட கண்ணாடியை உடைச்சு அந்த ட்ரெஸ்ஸை திருடி இருப்பான்ல, அந்த கடையில இருக்கக்கூடிய ஓனர் அம்மா கிட்ட போய் பேசுறான். நான் தான் அந்த ட்ரெஸ்ஸை திருடினது, நான் தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு அவங்க கிட்ட போய் சாரி கேக்குறான். வெளியே ஹீரோயின் இருக்காங்க. ஹீரோயின் கிட்ட அந்த அசிஸ்டன்ட் போலீஸ் கையில ஒரு பேப்பரோட வந்து பேசுறாரு. அதாவது அன்னைக்கு நைட்டு திருடினதும் அந்த ட்ரெஸ் இல்லாம நைட்டு நடந்த மனுஷனும் ஒண்ணுதான், அவனோட சாம்பிள் இமேஜ் நாங்க இந்த பேப்பர்ல பிரிண்ட் பண்ணிருக்கோம், இது அந்த ஸ்னோமேன் மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் சொல்லவும் ஹீரோயின் முடிஞ்ச அளவுக்கு ஸ்னோமேனை அந்த போலீஸோட கண்ணில் மாட்டாம பாத்துக்கிறாங்க. அதுவும் இல்லாம அந்த கடையில அந்த ஸ்னோமேன் அந்த ஓனர் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத வெளியில இருந்து பார்த்த இன்ஸ்பெக்டர் ஓனர் அம்மா கிட்ட வந்து கேக்குறாங்க, அவன் எதுக்கு இங்க வந்தான், அவன் என்ன பேசினான்னு கேட்கும்போது அவன் ஜஸ்ட் எங்களுக்கு அந்த உடஞ்சு போன கண்ணாடியை ஃபிக்ஸ் பண்ணி தரேன், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு உதவ தான் வந்தான் அப்படின்னு இந்த ஓனர் அம்மா சொல்றாங்க. ஆனா அந்த இன்ஸ்பெக்டருக்கு இவங்க சொன்னது எதுவுமே சாட்டிஸ்ஃபைடா இல்ல. இந்த பக்கம் ஸ்கூல்ல ஸ்னோமேன் டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அங்க ஒரு பையன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து அவன் ப்ரப்போஸ் பண்றான். அதுவும் இல்லாம அந்த கிறிஸ்மஸ் பார்ட்டி நடக்கும் போது நீ என் கூட டான்ஸ் ஆடுறியா அப்படிங்கிற மாதிரி அவன் அவகிட்ட ரெக்வெஸ்ட் பண்றான். இதெல்லாம் ஸ்னோமேன் பார்த்து வச்சுக்கிறான். இவன் என்ன நினைக்கிறான்னா, இது மாதிரியே நாம ஹீரோயின் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணா அவங்களும் நம்மளை ஏத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் மனசுல நினைக்கிறான். இந்த ஸ்னோமேன் உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அந்த அசிஸ்டன்ட் போலீஸ் கிட்ட சப்போர்ட் கேட்கறான். அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் இவனை ஒரு போட்டோவும் எடுத்துக்கிறாரு. ஸ்னோமேன் அசிஸ்டன்ட் போலீஸ் கிட்ட என்ன கேக்குறான்னா, நானும் ஹீரோயினும் நாளைக்கு டின்னர் போயிட்டு அந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் போக போறோம், அங்க நான் ஹீரோயினை ப்ரப்போஸ் பண்ணலான் இருக்கேன், அவ கூட டான்ஸ் ஆடணும்னு நினைக்கிறேன், நான் எப்படி டான்ஸ் ஆடுறது எப்படி ப்ரப்போஸ் பண்றதுன்னு ஐடியா கேக்குறான். அசிஸ்டன்ட் போலீஸும் அவனுக்கு நிறைய ஐடியா கொடுக்கறாரு. இதெல்லாம் மேல இருந்து பார்க்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் இவனுக்கு என்ன பைத்தியமா, நம்ம தேடிக்கிட்டு இருக்க சஸ்பெக்ட் கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. இங்க வீட்டுல வந்த ஹீரோயின் கிட்ட ஸ்னோமேன் போய் டைரக்டா கேக்குறான், நீ என் கூட அந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன்ல டான்ஸ் ஆட வரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த மாதிரி டான்ஸ் ஆடி ரொம்ப நாளாகுது, கண்டிப்பா நான் உங்க கூட டான்ஸ் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சந்தோஷமா சொல்லும் போது ஸ்னோமேன் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறான். ரெண்டு பேருமே கிறிஸ்மஸ்க்காக ஷாப்பிங் போறாங்க. ஹீரோயினும் ஸ்னோமேனும் அவங்களுக்கான புது ட்ரெஸ்ஸை போட்டு ஸ்கூல்ல கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு போறதுக்காக ரெடி ஆகுறாங்க. அப்போதான் ஸ்னோமேன் ஹீரோயின் கிட்ட ஒரு கிஃப்ட் கொடுக்கறான். நான் இது உனக்காக பார்த்து பார்த்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன், தயவு செஞ்சு இதை நீ ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கும்போது ஹீரோயின் ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அதுல ரொம்பவே அழகான ஒரு பெண்டன்ட் இருக்குது. அந்த பெண்டன்ட் அவனே ஹீரோயினுக்கு மாட்டியும் விடுறான். ஹீரோயினும் அதை ரொம்ப சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு சைடுல ஹீரோயினுக்கு ஸ்னோமேன் கிட்ட ஏதோ சொல்லணும் போல இருக்கு, ஆனா அவங்களால எதுவும் சொல்ல முடியல. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இங்க ஸ்கூல்ல அந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்த ஹீரோயினும் ஸ்னோமேனும் டான்ஸ் ஆடுறாங்க. இவங்க டான்ஸ் ஆடும்போது அந்த சந்தோஷத்திலேயே ஸ்னோமேன் ரொம்பவே நர்வஸ் ஆகுறான். அவன் ரொம்ப நர்வஸா இருக்கிறதுனால பக்கத்துல போய் நிறைய ஐஸ் கியூபா எடுத்து சாப்பிடுறான். இதை பார்த்ததும் ஹீரோயின் புரிஞ்சுக்கிறாங்க, இவன் ரொம்பவே நர்வஸா இருக்கான், இவனை வெளியே கூட்டிட்டு போய் ஃப்ரெஷ் ஏர் சுவாசிக்க விட்டோம்னா இவன் நார்மல் ஆயிடுவான்னு நினைச்சு இவனை வெளியில கூட்டிட்டு போறாங்க. வெளியே வந்ததும் ஸ்னோமேன் ஹீரோயின் கிட்ட ரொம்ப எக்ஸைட்டடா பேசுறான். நான் இந்த மாதிரி சந்தோஷமா இருந்ததே இல்லை இதுக்கு முன்னாடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அதுவும் இல்லாம நீ நீ இன்னைக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்க, இன்னைக்கு நான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம விட்டேன்னா என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே முத்தம் கொடுக்க போகும்போது ஸ்னோமேன் முத்தம் கொடுக்காம திரும்பி வந்துடுறான். அப்ப ஹீரோயின் ரொம்பவே வருத்தம் ஆயிடுறாங்க. ஸ்னோமேன் கிட்ட கேக்குறாங்க, நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா இல்ல ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, நீ ஏன் என்னை விட்டு விலகி போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸ்னோமேன் சொல்றான், இன்னைக்கு தான் என்னோட வாழ்க்கையிலே ரொம்ப சந்தோஷமான நாள், ஆனா எனக்கு எவ்வளவு டைம் மிச்சம் இருக்குன்னு எனக்கு தெரியல, நான் ஒரு ஸ்னோனால உருவாக்கப்பட்டவன், ஒருவேளை கிறிஸ்துமஸ் முடியும் போது நான் மறுபடியும் ஸ்னோவா மாறிட்டேன்னா என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அவன் வருத்தப்படுறான். இதை பார்த்ததும் ஹீரோயினும் கண் கலங்குறாங்க. அதனால எனக்கு ஒரு ஒரு செகண்டும் நான் உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், இப்ப நான் என்னோட அன்பை உனக்கு நான் கொடுத்துக்கிட்டு நாளைக்கு நான் மறுபடியும் ஸ்னோவா மாறும்போது இந்த மாதிரி உன்னை நான் காயப்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்னோமேன் சொல்றான். இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் இப்பவும் அவரோட இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அந்த கடையோட கண்ணாடியை உடைச்சது யாரு, யார் அந்த துணியை திருடுனா அப்படிங்கிற மாதிரி அவர் தேடும் போது அந்த கடையோட ஆப்போசிட்ல ஒரு பேங்க் ஏடிஎம் இருக்கிறத பாக்குறாரு. அந்த ஏடிஎம்ல இருக்கக்கூடிய கேமரால கண்டிப்பா யாரு வந்திருப்பா அப்படிங்கிற footage ரெக்கார்ட் ஆயிருக்கும், நம்ம அதை எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரு ரொம்பவே சந்தோஷமாயிடுறாரு. இந்த பக்கம் ஹீரோயினோட கஃபேல டின்னர் பார்ட்டி நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஊர்ல இருக்க எல்லா மக்களும் இருக்காங்க. ஸ்னோமேனும் எல்லார் கூடவும் சந்தோஷமா அந்த டின்னரை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். தான் மறுபடியும் ஸ்னோவா மாறிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் மட்டும் அவன் மனசுல எப்பவும் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ அங்க அந்த இன்ஸ்பெக்டர் உள்ள ஏறி வராரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஊர்ல நடந்த தப்புக்கெல்லாம் யார் காரணம்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கூலிங் கிளாஸ் போட்டுட்டே ஸ்டைலா சொல்றாரு. இதை பார்த்ததும் அந்த ஓனர் அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, இந்த பைத்தியக்காரன் ரெஸ்ட் ரூம் போகும்போது கூட இப்படிதான் சன்கிளாஸ் போட்டு தான் போவானோ அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் எல்லாருமே சிரிக்கிறாங்க. இதை பார்த்ததும் அந்த போலீஸ்காரர் டென்ஷன் ஆயிடுறாரு. அவர் சொல்றாரு, தயவு செஞ்சு எல்லாரும் சிரிக்கிறதை நிறுத்துங்க, நான் உங்க எல்லாருக்காகவும் தான் ராத்திரி பகலா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனா இதுக்கெல்லாம் பதிலா நீங்க எனக்கு என்ன கொடுத்துருக்கீங்க, ஒரு thank you கூட சொன்னது கிடையாது, சும்மா என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன நக்கலா தெரியுதா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்கவும் எல்லாருமே அமைதி ஆயிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் ஸ்ட்ரைட்டா வந்து ஸ்னோமேனை, நீ தான் எல்லா தப்பும் பண்ணிருக்க, நான் எவிடன்ஸோட எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிருக்கேன், இப்ப வா என் கூட ஸ்டேஷனுக்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி அவனை கைது பண்ணி கூட்டிட்டு போயிடுறாரு. ஹீரோயின் பின்னாடியே ஓடுறாங்க. தயவு செஞ்சு அவனை கூட்டிட்டு போகாதீங்க, அதுவும் கிறிஸ்துமஸா நீங்க அவனை எப்படி கூட்டிட்டு போலாம் அப்படின்னு கேட்கும்போது இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, தப்பு பண்றவனுக்கு கிறிஸ்துமஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, அவன் சட்டத்தை மீறி இருக்கான், சட்டத்துக்கு அவன் பதில் சொல்லியே ஆகணும், நான் கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி அவனை கூட்டிட்டு போய் ஜெயில அடைச்சிடுறாரு. ஜெயில போட்டதும் ஸ்னோமேனுக்கு மூச்சு விட முடியாம திணறான். அவன் கேக்குறான், என்ன கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போங்க, எனக்கு ஃப்ரெஷ் ஏர் சுவாசிச்சா மட்டும்தான் என்னால உயிரோட இருக்க முடியும்னு சொல்லும் போது இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, தப்பு பண்ண எல்லாருமே ஒன்ன மாதிரி தான்டா நடிப்பாங்க, பேசாம உள்ள உட்காரு, எதனாலும் நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனை உள்ளேயே உட்கார வைக்கிறாரு. ஹீரோயினும் வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட ரொம்பவே கெஞ்சி பாக்குறாங்க, தயவு செஞ்சு அவனை வெளியில விடுங்க, அவனால இப்படி எல்லாம் உள்ளால உட்கார முடியாது, ரொம்பவே நர்வஸ் ஆயிடுவான், அவன் உயிருக்கே ஆபத்தாயிடும், அவன் ஒரு ஸ்னோமேன் அப்படின்னு சொல்லும் போது இன்ஸ்பெக்டர் நம்பவே மாட்டாரு. அவன் கூட சேர்ந்துகிட்டு நீங்களும் நாடகம் ஆடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, நான் அவனை பெயில்ல எடுக்கணும்னா என்ன பண்ணணும், அதுக்கான ப்ராசஸையாச்சும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்கும் போது இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரம் டாலர்ஸ் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் ஹீரோயின் ஷாக் ஆயிடுறாங்க. ஒருத்தரை பெயில் எடுக்கிறதுக்கு ரெண்டாயிரம் டாலர்ஸ் வேணுமா? ரெண்டாயிரம் டாலர்ஸ் கலெக்ட் பண்றது அப்படிங்கிறது அவங்களுக்குமே ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா அவங்க கிட்ட அவ்வளவு அமௌண்ட் இல்ல. இந்த பக்கம் கஃபேக்கு வந்த ஹீரோயின் அவங்க கிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு பார்த்து அதை எடுக்கிறாங்க. ஆனா டூ தௌசண்ட் டாலர்ஸ்ல பாதி கூட அவங்க கிட்ட இல்ல. இதெல்லாம் பாக்குற அந்த கஃபேல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. அப்போ ஹீரோயின் அந்த அசிஸ்டன்ட் போலீஸ் கிட்ட சப்போர்ட் கேக்குறாங்க. நீங்க தான் தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணணும், அவன் ஒரு ஸ்னோமேன், அவனால ரொம்ப நேரம் உள்ளால இருக்க முடியாது, நர்வஸ் ஆனா மூச்சு விடவே கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லும் போது அந்த அசிஸ்டன்ட் போலீஸ் சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட மக்கள் எல்லாரும் போய் கேக்குறாங்க. அவன் தப்பு பண்ணான் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அவன் திருந்திட்டான், அந்த தப்ப அவனே ஒத்துக்கிட்டான். இப்படி இருக்கும்போது அதுவும் ஒரு கிறிஸ்மஸா நீங்க அவனை ஜெயில தூக்கி வைக்கிறது நல்லா இல்ல அப்படின்னு சொல்லும் போது இந்த அசிஸ்டன்ட் போலீஸும் அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுறாரு. இத பாக்குற இன்ஸ்பெக்டர் இல்ல அவனை வெளியில விட முடியாது, அவன் மேல எஃப்ஐஆர் போட்டாச்சு, நீங்க பெயில்ல எடுக்கணும்னாலும் கிறிஸ்மஸ் முடிச்சு வந்தாதான் பெயில் தர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் கராரா சொல்லிடுறாரு. உடனே அங்க இருக்க மக்கள் எல்லாருமே அவங்க கையில இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ரெண்டாயிரம் டாலர்ஸ் கலெக்ட் பண்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் அமௌண்ட் போடுறதே அந்த அசிஸ்டன்ட் போலீஸ் தான். அவர் அமௌண்ட் போட்டு அதை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாரு. எல்லாருமே அமௌண்ட் கலெக்ட் பண்றாங்க. லாஸ்டா கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படுது. அதை கடைசியா வந்து யாரு போடுறான்னு பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்பெக்டரோட பையன். அதாவது ஸ்கூல்ல ஸ்னோமேன் டெக்கரேட் பண்ணும்போது அங்க ஒரு பையன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து ப்ரொபோஸ் பண்ணிருப்பான்ல, அந்த பையன் வந்து ஸ்னோமேனுக்கு ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திருப்பான். அந்த பையன் தான் லாஸ்டா வந்து அமௌண்ட்டை போட்டு ரெண்டாயிரம் டாலர்ஸ் கலெக்ட் பண்ணி இன்ஸ்பெக்டர் கிட்ட கொடுக்குறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் என்ன கேக்குறாருன்னா, ஒரு கிறிஸ்துமஸ் கொண்டாடாம ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஸ்ட்ரேஞ்சருக்காக என்கிட்ட பிளேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அவன் உங்களுக்கு எல்லாம் அப்படி என்ன பண்ணிட்டான்னு கேட்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஸ்னோமேன் எங்க எல்லார் கூடவும் பாசமா இருந்தான், அதுவும் இல்லாம எங்களுக்கு பாரபட்சம் பார்க்காம ஹெல்ப் பண்ணிருக்கான், எங்க வீட்டுல ஒருத்தன் மாதிரி அவன் இந்த ஊர்ல இருந்தான் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குற இன்ஸ்பெக்டர் அந்த அமௌண்ட்டை எல்லார்கிட்டையும் நீங்க போட்ட அமௌண்ட்டை நீங்களே திருப்பி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னோமேனை ரிலீஸ் பண்றாரு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ஆனா ஸ்னோமேன் ரொம்ப நேரம் உள்ள இருந்ததுனால மூச்சு விட முடியாம மயங்கியே போயிடுறான். வெளியே தூக்கி வந்து அவனை படுக்க வைக்கிறாங்க. ஆனா அவன் உடம்புல எந்த அசைவும் இல்ல, கண் முழிக்கவே இல்ல. எல்லாருமே வருத்தமாயிடுறாங்க. இதை பார்த்து வருத்தத்துல ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, என் மேல இவ்வளவு அன்பு வச்சு கேர் பண்ணிக்க சொல்லி நான் உன்கிட்ட கேட்கல, ஆனா நீ அதை பண்ண. இந்த ரெண்டு வாரத்துல நீ ரொம்பவே வித்தியாசமா இருந்த, ஆனா உன் அளவுக்கு நான் இல்ல, உன் கூட இருக்கும்போது என்னால சொல்ல முடியல, I love you அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனுக்கு ஒரு முத்தமும் கொடுக்கறாங்க. அப்புறமா அவன் கழுத்துல இருந்த ஸ்கார்ஃபை அவனோட ஞாபகார்த்தமா எடுத்துட்டு அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. ஹீரோயின் கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது யாரோ பின்னால இருந்து கேத்தி அப்படின்னு அவங்க பேரை சொல்லி கூப்பிடுற சத்தம் கேக்குது. திரும்பி பார்த்தா ஸ்னோமேன் எந்திரிச்சு நிக்கிறான். ஹீரோயின் ஓடி போய் பக்கத்துல பாக்குறாங்க. ஆனா ஸ்னோமேன் அவனுக்குள்ளால ஏதோ வித்தியாசமா ஃபீல் பண்றான். அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு ரொம்பவே குளிருது, எனக்கு ரொம்ப ஷிவர் ஆகுது, இந்த ஷிவரிங் ஏதோ உடம்புக்கு பெயின் வர கொடுக்குது அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயினும் அதை நோட் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிறிஸ்மஸ்ல இன்னொரு மேஜிக் நடந்திருக்கு, நீ மறுபடியும் மனுஷனா மாறிட்ட, இனிமே நீ ஸ்னோமேனும் கிடையாது, நீ மறுபடியும் ஸ்னோவா மாற போறது இல்ல, இதை கேட்டதும் அந்த ஸ்னோமேன் ரொம்பவே சந்தோஷப்படுறான். எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஹீரோயினும் அழுதுகிட்டே அவனை கட்டி பிடிக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் சூப்பரா கிறிஸ்மஸை கொண்டாடுறாங்க. அவங்க லைஃப் ரொம்பவே சந்தோஷமா மாறுது. ஒரு சராசரி மனுஷனோட வாழ்க்கையை அந்த ஸ்னோமேன் வாழ ஆரம்பிக்கிறான். இங்கே அப்படியே அந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ காய்ஸ், இந்த படம் பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சீக்கிரமா அடுத்த ஒரு நல்ல கதையோட உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் stay tuned. Bye bye, thank you.